அல்லாஹ்வின் நல்லடியார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய சஹாபாக்களில் சாலிம் மௌலா அபூ ஹுதைஃபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபியின் படிப்பினை மிக்க வரலாறை மிகச் சுருக்கமாகவே நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக அரபிகளுடைய வழக்கம் என்னன்னு சொன்னால், தங்களுடைய பெயருக்கு பின்னால் தன்னுடைய தந்தையின் பெயரை சேர்த்து கொள்ளக்கூடிய வழக்கம் இருந்தது. நம்மை பொறுத்தவரை நம்முடைய பெயருக்கு முன்னால் தந்தையின் முதல் எழுத்தை இனிஷியல் என்கிற பெயரில் நாம் சேர்க்கிறோம். உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹத்தாபின் மகன் உமர் அவர்கள், அலி இப்னு அபி தாலிப், அபூ தாலிபுடைய மகன் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த மாதிரி ஒவ்வொரு சஹாபாக்களுடைய பெயர், அந்த காலத்தில் வாழ்ந்தவர்களுடைய பெயர்கள் எல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் தன்னுடைய பெயருக்கு பின்னால் தன்னுடைய தந்தையின் பெயரை சேர்த்து கொள்வார்கள். அந்த வகையில் சாலிம் மௌலா அபு ஹுதைஃபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி, சாலிம் அபி ஹுதைஃபான்னு இருக்கணும், ஆனால் மௌலா அபு ஹுதைஃபான்னு சொல்லுவாங்க. இதனுடைய இந்த பெயருடைய அர்த்தம் என்னன்னா, அபு ஹுதைஃபா அவர்களுடைய உற்ற தோழர் சாலிம் என்று அர்த்தம். அவருக்கு தந்தை யார் என்று தெரியாது, தாய் யார் என்று தெரியாது. அடிமையாக வாழ்ந்த ஒரு சஹாபி சாலிம் ரதியல்லாஹு தாலான். அவருக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து அபு ஹுதைஃபா என்பவருடைய மனைவியின் அடிமையாக அந்த சஹாபி வாழ்ந்து வந்தார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார், மிகச் சிறப்பாகவே இஸ்லாத்தில் பங்களிப்பு செய்கிறார். எந்த அளவிற்கு இஸ்லாத்தில் ஈமானில் அவர் ஈடுபாட்டோடு இருந்தார் என்பதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் குர்ஆனை முழுமையாக படித்து கொள்ள வேண்டும் என்றால், குர்ஆன் எப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி காட்டப்பட்டதோ அதே மாதிரி ஓதணும், அதே மாதிரி நாம் குர்ஆனை விளங்கிக்கணும்னா நான்கு பேரிடத்தில் சென்று கற்றுக்கொள்ளுங்கள்னு சொன்னாங்க. அந்த நான்கு நபர்களில் ஒருவராக சாலிம் மௌலா அபு ஹுதைஃபா அவர்கள் மாறிப்போனார். அந்த அளவுக்கு குர்ஆன்ல அவருக்கு ஈடுபாடு அதிகமாக இருந்தது. அதே நேரத்தில் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணத்தின் தருவாயிலில் இருக்கின்ற பொழுது தனக்கு பின்னால் யார் ஹலீஃபா என்பதை முடிவு செய்வதற்காக ஒரு குழுவை அமைத்தார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் முணுமுணுத்து கொண்டிருந்த விஷயம் என்னன்னா, இந்த நேரத்தில் சாலிம் இல்லாமல் போய்விட்டார். உமர் ரலியல்லாஹு வஃபாத்தாகக்கூடியதற்கு முன்னாடியே சாலிம் ரலியல்லாஹு வஃபாத்தாகி விடுகிறார்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்கன்னா, இந்த நேரத்தில் சாலிம் உயிரோடு இருந்திருந்தால் அவரை நான் ஹலீஃபாவாக்கியிருப்பேன் என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு பேணுதலும் உயர்வான அந்தஸ்தையும் பெற்றிருந்தவர் சாலிம் மௌலா அபு ஹுதைஃபா என்று சொல்லப்படக்கூடிய அந்த சஹாபி. தன்னுடைய எஜமானருடைய கணவர்தான் அபு ஹுதைஃபா அவர்கள். இருவரும் மிகவும் நெருக்கமான தோழமையை கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, சா அபு ஹுதைஃபாவுடைய மகன் சாலிம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, பெற்ற தந்தை அல்ல, இவர் தத்தெடுத்து கொண்ட தந்தையாக ஒரு கட்டத்தில் அபூ ஹுதைஃபா சாலிம் அவர்கள் உரிமை விடப்படுகிறார். இதுக்கு மேலே நீங்கள் அடிமை இல்லை, எங்கே வேணுமோ போய் வசித்துக் கொள்ளலாம் என்று உரிமை விடப்பட்ட பொழுதும் கூட எனக்கு உங்களை விட்டவர் யாரையும் தெரியாது என்று அபூ ஹுதைஃபா அவர்களோடு சேர்ந்து அவர்கள் ஒன்றாக வாழ்ந்து வந்தார்கள், தந்தை மகன் என்கிற அடிப்படையில். இஸ்லாத்தில் ஒரு சட்டம் இறங்குகிறது, பெற்றால்தான் தந்தை மற்ற யாரையும் நாம் குழந்தையாக பிள்ளையாக சேர்த்து கொள்ளக்கூடாது, பெயருக்கு பின்னால் தந்தையின் பெயரை தவிர யார் பெயரையும் சேர்க்கக்கூடாதுங்கிற சட்டம் வந்த பொழுதுதான் இவர்கள் மௌலா அபூ ஹுதைஃபாங்கிற வார்த்தையை சேர்த்து கொண்டார். உற்ற தோழர், எந்த அளவிற்கு அவர்கள் தோழமையோடு அபூ ஹுதைஃபாவும் சாலிமும் வாழ்ந்து வந்தார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழக்கூடிய காலகட்டத்தில் முசைலமா என்கிற ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அவனுக்கு என்ன பேருனா, நான் தான் நபி என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டார் மக்கள்கிட்ட. அந்த முசைலமா சொல்றார், நான் தான் நபி, எனக்கு தான் வேதம் வருகிறது என்கிற அந்த பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிற பொழுது அவருக்கு எதிராக போர் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த போர்க்களத்துக்கு சாலிம் ரலியல்லாஹுவும் செல்லுகிறார், அபூ ஹுதைஃபாவும் போறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றாக போர்க்களத்துக்கு செல்றார்கள். செல்லக்கூடிய நேரத்தில் பேச்சுவார்த்தை என்னன்னா, இருவரும் ஒன்றாக செல்லுகிறோம், ஒன்றாக போர் செய்கிறோம், ஒன்றாக ஷஹீதாகிறோம், நாளைக்கு அல்லாஹுடைய மஜ்லிஸில் இறைவனுக்கு முன்னால் நாம் இருவரும் ஒன்றாக ஷஹீதுகளாக ஆஜராக வேண்டும் என்று ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கொள்ளுகிறார்கள், போர் செய்கிறார்கள். அதே போல அவர் போர்க்களத்தில் மிக கடுமையாக காயமடைகிறார் சாலிம் ரதியல்லா. எந்த அளவுக்குன்னா, வலது கையில் போர்க்க போர்க்களத்திற்கான கொடியை வலது கையில வச்சிருப்பாங்க, வலது கை வெட்டப்படும், இடது கையில வைத்திருப்பார்கள், இடது கை வெட்டப்படும். தன்னுடைய நெஞ்சோடு அணைத்து கொண்டு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த போர்க்களத்தினுடைய நேரத்தை கழிப்பார்கள். சக்கராத்தினுடைய வேலையில கடைசி கட்டத்தில் இருப்பாங்க. போர்க்களம் நல்லபடியாக முடிந்திருக்கும். சக்கராத்துல உயிர் போகக்கூடிய நேரத்தில் கேட்பார், அபூ ஹுதைஃபா எங்கே? சஹாபாக்கள் எல்லாம் கேட்பாங்க, உயிர் போகக்கூடிய நேரம் ஏதாவது வேணுமா சொல்றீங்களான்னு கேட்கும் பொழுது அபூ ஹுதைஃபா எங்கேன்னு கேட்பாங்க. உங்களுக்கு பக்கத்துல தான் ஷஹீதாகி கிடக்கிறார், நான் அவர் மரணித்து விட்டார்னு சொன்ன பொழுது ரொம்ப சந்தோஷப்படுவார். என்ன காரணம்னா, நாங்கள் இருவரும் ஷஹீதாக வேண்டும் என்று பேசிக்கொண்டு வந்தோம், அவர் முந்தி சென்று விட்டார், நான் பின்னாலேயே நானும் இறைவனை நோக்கி செல்லுகிறேன் என்று சூரா அல் பக்ராவினுடைய ஒரு சில வசனங்களை ஓதிவிட்டு அவர் மரணித்தார் என்று ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மன் அஹப்ப லில்லாஹ், யார் இறைவனுக்காக பிரியம் கொள்ளுகிறார்களோ, நேசம் கொள்ளுகிறார்களோ, வ அபகதலில்லா, இறைவனுக்காக கோபப்பட்டு கொள்ளுகிறாரோ, வ அய்தாலில்லா, அல்லாஹுக்காக கொடுத்து கொள்ளுகிறார்களோ, வ மனஅலில்லா, ஒருவருக்கு செய்யக்கூடிய உதவியை இறைவனுக்காக யார் தடுத்துக் கொள்ளுகிறார்களோ, ஃபக்கதிஸ்தக்மலல் ஈமான், அவருடைய ஈமான் பரிபூரணமாகிவிட்டது. கொடுத்தாலும் இறைவனுக்காக, தடுத்தாலும் இறைவனுக்காக, நேசம் கொண்டாலும் இறைவனுக்காக, கோபப்பட்டாலும் அல்லாஹுக்காக வேண்டி நம்முடைய எல்லா செயல்பாடுகளும் இருக்க வேண்டும். அதற்கு முன்மாதிரியாக சாலிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வரலாறு நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழக்கூடிய காலகட்டங்களில் நம்முடைய எல்லா செயல்பாடுகளும் இறைவனுக்காக வேண்டியே அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் இறைவனின் நெருக்கத்தை